Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க வந்திருக்கோம். ஸோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி என்ன புதுசாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்திருக்கிறது இந்த போச்சம்பள்ளி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இந்த ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா பூனம்லேயே வந்து ஷிஃபானுங்க, மெட்டாலிக் ஷிஃபான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வெரைட்டி தான். இந்த செட்டு பார்த்தோன்னே வந்து அப்படியே கண்ணை பறிச்சிச்சுன்னு சொல்லலாம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இன்றைக்கி மெட்டாலிக் ஷிஃபானில் இருக்கக்கூடிய இந்த செட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஸோ இதில் அந்த இக்கட் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது இக்கட் டிசைனில் வருது. இதில் என்னென்னாங்க உருவம் வரும். ஸோ உருவம் வேணான்றவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்க்கலாம். இதிலலாம் பாருங்கள் உருவம் சாரியில் இருக்காது, பட் பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு யானை டிசைன் கொடுத்துருக்காங்க, உருவம் வருது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு அந்த போச்சம்பள்ளி டிசைனில் வரக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி மெட்டாலிக் ஷிஃபான் எப்படி இருக்குது அப்படின்றத வெரைட்டி நம்ம இப்போ பார்க்கலாம். அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதெல்லாமே மெட்டாலிக் ஷிஃபானில் இருக்கக்கூடிய ஹேங்கர் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 450 ரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. ஸோ கலர்ஸ் பாருங்கள், ப்ளூ இருக்குது. இதெல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் தான், பட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூலேயே தான் உங்களுக்கு பார்டர் லைன்லாம் வருது. உள்ளே வந்து green, sorry red with green காம்பினேஷனில் பார்டர் வருது. ஸோ இது கான்ட்ராஸ்ட் பார்டர் காம்பினேஷனில் இது இருக்குது. இது செல்ஃப் டிசைன் காம்பினேஷனில் இருக்குது. இதுவும் செல்ஃப் டிசைன் தான். இது செல்ஃப் டிசைன் தான், பட் வந்து உங்களுக்கு இது மட்டும்தான் இப்போ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது வந்து அந்த பார்டர் மட்டும் உங்களுக்கு கலர் மாறுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு வந்து ரேஞ்சஸ் வந்து 450 தான் நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே 450 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 450 ரூபாய் தான். ஸோ செம்மையான கலெக்ஷனுங்க. இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா Pochampalli ikat collections in metallic chiffon saree collections ஹேங்கரில் பார்க்குறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுறீங்களாக்கா? அந்த அக்கா பிஸி ஆகிட்டாங்களா? சரி, அந்த அக்கா வர வரைக்கும் காட்டுங்க. ஸோ இது செல்ஃப் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. சாரியோட உள் வியூ பார்க்கலாம். 450 ரூபாய்க்கு ரெகுலர் வேர் சாரீஸுங்க இது. இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன். ஸோ சாரீ இந்த மாதிரி கொச்ச கொச்சம் டிசைன் இருந்தாலே ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும். ஸோ அதனால் சாரீ வந்து உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஸ்டஃப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்கள், எத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு. இது எல்லாமே வேறு வேறு டிசைனில் இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் போச்சம்பள்ளி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து மெட்டாலிக் ஷிஃபான் வெரைட்டிஸ்ங்க. இன்னும் நிறையா வந்து மெட்டாலிக் ஷிஃபான் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் ஷிஃபான் தான். ஆனால் இதெல்லாம் வந்து ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரி போச்சம்பள்ளி கிடையாது. இது மெட்டாலிக் ஷிஃபான் தான். இது மெட்டாலிக் ஷிஃபான் தான். ஸோ இது மெட்டாலிக் ஷிஃபான் தான்.
ஸோ நம்ம லைன்ஸ் கலெக்ஷன்ஸ் ஏற்கனவே வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வெள்ளி கம்பி கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி வெள்ளி கம்பி வெரைட்டிஸ்லாம் வந்துருக்குது. அடுத்த நான் உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். காட்டுங்கக்கா. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி கொச்ச கொச்சம் டிசைன் வரும்போது கண்டிப்பாக ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளைனாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ 450 ரூபாய்க்கு ரொம்பவே அழகான ஒரு போச்சம்பள்ளி மெட்டாலிக் ஷிஃபான் sarees. இது வந்து இக்கட் டிசைனில் மெட்டாலிக் ஷிஃபான் sarees. ஸோ போச்சம்பள்ளியெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இதெல்லாம் போச்சம்பள்ளி, இதெல்லாம் இக்கட் டிசைன். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேக்கா. ஓகே. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ ப்ளூ, ரெண்டு ப்ளூ. இது வந்து ஒரு மாதிரி சின்னாமணி ப்ளூ, மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா? சின்னாமணி ப்ளூ கிடையாது, மயில் கழுத்து ப்ளூ. இது வந்து இங்க் ப்ளூ பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் லோ ரேஞ்சஸில் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேங்கர் கலெக்ஷனில் இருக்கிறனால கட கட கடன் சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஸோ அடுத்து பார்க்கலாம் ப்ளூ. ஸோ அழகான மயில் கழுத்து ப்ளூ பார்க்கலாம் இப்போது. ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ், இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஓகே. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து போச்சம்பள்ளி கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம இக்கட்டில் இருக்கக்கூடிய மெட்டாலிக் ஷிஃபான் sarees இந்த 3 கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த மூணையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். இன்னும் வந்து பாந்தினி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெட்டாலிக் ஷிஃபான்லேயே வந்து ஃப்ளாரல் டிசைன் இருக்குது, ட்ரெண்டிய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள். ஸோ இந்த சாரியில் இக்கட்டில் வந்து முந்தான, அப்படியே அந்த கடை கூட மாற்றி விட்ருங்கக்கா.
இங்க வாங்க வாங்க
ப்ளவுஸு, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. அவங்கள பாருங்க, அந்த கடை காமிச்சுக்கிறேன். ஸோ இக்கட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சாரி பார்க்கலாம். இது பார்த்துட்டோம் நம்ம.
அக்கா, அங்க பாருங்க அக்கா.
ஸோ இக்கட்லேயே வந்து அழகான கிரே வித் பிளாக் காம்பினேஷன், க்ரீனும் வருது. இது ப்ளவுஸு. ஸோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இதுதான் இந்த வீடியோவில் எனக்கு ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஃபேவரட் இதுதாங்க இந்த வீடியோவில். சூப்பராக இருக்குல்ல? So metallic chiffon hanger collections இன்றைக்கி நம்ம பார்த்தோம். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது இக்கட் டிசைன் தான். ஸோ இக்கட்டில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் சாரீ. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துடலாம். ஓகேக்கா. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து நம்ம ஒவ்வொன்றா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் வந்து ஒரு 2 சாரீ இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணிடுறேங்க. பாந்தினியில் வந்து 2 சாரீ எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இதோட ரேஞ்சஸ் பார்ப்போம். ஸோ 450 தான். ஸோ இது இந்த இக்கட் டைப் தாங்க. பாந்தினி நினச்சேன், இந்த இக்கட் டைப்பில் 2 மிஸ் பண்ணிட்டேன். இந்த இக்கட் டிசைன் தான் வருது பாருங்கள். இந்த இப்போ காட்டினாங்க இல்லையா, அதுலேயே தான் 2 கலர்ஸ் இருக்குங்க. நீங்கள் மடிங்கக்கா, இப்போ மடிங்க. காட்டுறீங்களா? என்ன ஆச்சு? அந்த கடை கொடுத்துட்டு காட்டுங்க. இப்போ
பாட்டிமா காலேஜில் கடை சார்.
ஸோ காட்டுங்கக்கா. இது முந்தான பிளெயின் ப்ளவுஸ் வந்துடுது. சாரி உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. இதை கரெக்டாக என்ன சொல்லுவாங்கன்னா இக்கட் டிசைன் இல்லைன்னா பட்டோலா டிசைன்னு சொல்லுவாங்க. ஸோ மெட்டாலிக் ஷிஃபான்லேயே பட்டோலா வெரைட்டிலாம் கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இன்னும் வந்து இதில் பாந்தினி நிறையா வெரைட்டிஸ்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்டு க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். க்ரீன் பேக்ரவுண்டில் வித் எல்லோ அண்ட் ரெட் காம்பினேஷனில் பார்டர் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் தான் இன்றைக்கி நம்ம ஒரு variety of saree collections metallic ஷிஃபானில் பார்த்தோம். ஸோ இன்னும் நிறைய வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலெக்ஷன்ஸ் புது புது வெரைட்டிஸ்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.